Made in China அப்படிங்கறத நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இந்த சைனாவில ப்ரொடக்ஷன் பண்ற ஏகப்பட்ட பொருட்கள் உலகம் முழுக்க விற்பனையாக்கிட்டு இருக்கு. இந்த சைனா ஒரு அதிசயமான ஒரு கண்ட்ரியா இருந்துட்டு இருக்கு. சைனாவில இருக்கிற சில அபூர்வமான தகவல்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சீன பெருஞ்சுவர் சீன நாட்டோட எல்லையை ஒட்டி அமைஞ்சிருக்கிற பாதுகாப்பு சுவர், the Great Wall of China, சீன பெருஞ்சுவர் அப்படின்னு அழைக்கப்படுது. இது இருபத்தி ஒன்னாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஆறு புள்ளி பதினெட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மங்கோலியர்களோட படையெடுப்புல இருந்து சீனாவை பாதுகாக்க கிமு இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டுல சீன பேரரசர் குயின் she Huang அப்படிங்கிறவரால கட்டப்பட்டது. சீனாவோட இன்னொரு ஒரு அதிசயம் என்னன்னா ஷியாங்சியாஜி அப்படிங்கிற தேசிய வன பூங்கா சீனாவோட வடக்கு பகுதியில உள்ள ஷியாங்சியாஜி பகுதியில அமைஞ்சிருக்கு. சீனாவோட முதல் தேசிய பூங்கா இதுதான். உயர்ந்த மரங்கள் அடர்ந்த வனப்பகுதியான இங்க உயரமான பறவைகளும் மலைத்தொடர்களும் இருக்கு. இங்க ஆயிரத்தி எண்பது மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்க மலைத்தொடருக்கு அவதார் ஹலேலுஜா மலை அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. அவதார் திரைப்படத்துல வர்ற மலைத்தொடர் மாதிரியே இது அமைஞ்சிருக்கிறதால இந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சைனாவில தடை செய்யப்பட்ட நகரம் அது என்னன்னு கேட்டா சைனாவோட தலைநகரமான பீஜிங் நகர்ல மைய பகுதியில அமைஞ்சிருக்கிற பகுதி இது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலா சீனாவுல ஆட்சி புரிந்த இருபத்தி நான்கு சீன அரசர்களோட மாளிகைகள் இங்க அமைஞ்சிருக்கு. அந்த காலத்துல சாதாரண மக்கள் இங்க செல்லக்கூடாது. அதுக்காகவே இந்த மாளிகை இருக்கிற பகுதியில பத்து மீட்டர் உயரத்துல சுவர் எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ இந்த பகுதி அருங்காட்சியகமா மாற்றப்பட்டிருக்கு. அடுத்தது ஷாவோலின் டெம்பிள். குங்ஃபு அப்படிங்கிற தற்காப்பு கலையில தேர்ச்சி பெற்ற புத்த துறவிகள் வசிக்கிற பகுதி ஷாவோலின் டெம்பிள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஷாங்ஷான் மலைப்பகுதியில இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பீஜிங் ஒபரா சைனாவோட தேசிய நடனம் இப்படிதான் அழைக்கப்படுது. நடிப்பு, இசை, நடனம், மிமிக்ரி, சாகசம், வண்ண உடைகள் இது எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில இந்த சீன நடனம் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம சீனர்கள் கிட்ட எக்கச்சக்கமான ஆச்சரியம் தரக்கூடிய திறமைகளும் ஒளிஞ்சிருக்கு. திசை காற்று கருவி, வெடிமருந்து, காகிதம், அச்சுக்கலை போன்றவற்றை கண்டுபிடித்தவங்களே சீனர்கள் தான். உலகத்திலேயே அதிக அளவுல ரயில் பாதை இணைப்பு வசதி கொண்ட நாடு சைனா. இங்க பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு ரயில் பாதை இருக்கு.
ஷாங்காய் மெக்லிவ் இந்த ரயில் பாதை அதிவேக ரயில்கள் போற பாதை. இங்க இருக்கிற தாங்குலா ரயில் நிலையம் உலகத்திலேயே அதிக உயரத்துல அமைஞ்சிருக்கிற ரயில் நிலையம். இது கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு மீட்டர் உயரத்துல அமைஞ்சிருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து சீனாவுக்கு போற சாலை பகுதி பட்டு சாலை, அதாவது சில்க் ரோடு அப்படின்னு கூப்பிடப்படுது. பட்டு, கம்பளி, களிமண் பொருட்கள், தேயிலை, விலை உயர்ந்த கற்கள் இது எல்லாமே இந்த பாதை வழியா விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுது. அதனால இந்த பகுதிக்கு சில்க் ரோடு அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கடல் நாகம்தான் சீனர்களோட முக்கிய சின்னமா விளங்குது. கேளிக்கை கொண்டாட்டங்கள் நடைபெறும் போது கடல் நாக நடனம் ரொம்ப புகழ் பெற்றதா இருக்கும்.